உலக நலவாழ்வு நடுவத்திலிருந்து அமெரிக்கா விலகுவதற்கான ஒப்பந்தத்தில் அந்நாட்டின் புதிய அதிபராக பொறுப்பேற்றுள்ள ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸை வீழ்த்தி குடியரசுக் கட்சியின் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றார். இந்நிலையில் அந்நாட்டின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக அவர் நேற்று பதவியேற்றார். அமெரிக்க நாடாளுமன்ற அரங்கில் நடைபெற்ற இந்த விழாவில் துணை அதிபராக ஜே டி வான்ஸ் பொறுப்பேற்றுள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர்கள், உலக தலைவர்கள், எலான் மஸ்க் உள்ளிட்ட தொழிலதிபர்கள் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றனர். இந்தியா சார்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். பதவியேற்பு விழாவை தொடர்ந்து அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் கோப்புகளில் கையெழுத்திட்டார். அதன்படி முன்னாள் அதிபர் ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட எண்பது நடவடிக்கைகளை ரத்து செய்வதற்கு அவர் ஒப்புதல் அளித்தார். அதன்படி அமெரிக்காவில் இனி ஆண் பெண் ஆகிய இரு பாலினங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்படும். இராணுவத்தில் மாற்று பாலினத்தவர்களுக்கு தடை விதிக்கப்படும் என்றும் சிறார் பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கு தடை விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாடாளுமன்ற கட்டிடத்தை சூறையாடிய தனது ஆதரவாளர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்தில் விலக ஒப்புதல் அளித்துள்ள ட்ரம்ப் உலக சுகாதார நிறுவனத்தில் இருந்து விலகும் கோப்பிலும் கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் அவசர நிலையை பிரகடனம் செய்துள்ள ட்ரம்ப் மெக்சிகோ வளைகுடா இனி அமெரிக்கா வளைகுடா என அழைக்கப்படும் என்றார். சட்டவிரோதமாக நாட்டுக்குள் குடியேறியவர்களை கூண்டோடு வெளியேற்ற அவர் ஆணையிட்டுள்ளார். மின்சார ஊர்திகளுக்கு பைடன் ஆட்சியில் வழங்கப்பட்ட சலுகைகள் ரத்து செய்யப்படும் என்றும் பெட்ரோல் உள்ளிட்ட எரிபொருள் உற்பத்தியை அதிகரிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.